ஆனா உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்டர்ன் தான் இட்ஸ் பேட்டர்ன் மைண்ட்ல வந்து ஒரு பேட்டர்ன் ஒரு அரசியல்வாதி பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க சனாதன தர்மத்தை பத்தி நான் தப்பா பேசல சரியா தான் சொன்னாரா ஒரு மூணு மாசம் சொன்னார் என்னாச்சுனா விளைவு விளைவு என்னாச்சுன்னா இந்தி கூட்டணி என்கின்ற கூட்டணி மொத்தமாக இந்தியா முன்பு கை கட்டி தலை குனிந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள் கிளிப்புள்ளையை சொல்வது போல இல்லை நான் சொன்னது சரி தான் சனாதன தர்மத்தை ஒழிப்பது தான் இலக்கு என் பதவியே போனாலும் பரவாயில்ல நான் சனாதன தர்மத்தை ஒழித்து கட்டுவேன் அதனுடைய வெளிப்பாடு தான் நிதிஷ்குமார் இந்த இந்தி கூட்டணியில ஸ்டாலின் அவர்களையும் டிஆர் பால் அவர்களையும் உட்கார வச்சு ஹிந்தி கிளாஸ் எடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்கேன் ரெண்டு ஹிந்தி படிச்சுட்டு வாங்கடான் ரகு தாத்தான் சொல்றாங்க எனக்கு ஹிந்தி அந்த அளவுக்கு தெரியாது ரகு தாத்தா ரகு தாத்தா இன்டர்நெட்ல வருது அந்த அளவுக்கு மோசமா ரெண்டு பேர் போய் உட்காந்து கிளாஸ் டீச்சர் மாதிரி நிதிஷ்குமார் பாடம் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க ஏன்னா நிதிஷ்குமார் ஐடியா பண்ணிட்டாரு இப்படி திட்டினாச்சும் வெளியனுப்பிடலாம் இவங்களை இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு போனோம்னா மொத்தமாக முப்பது நாற்பது சீட்டு கூட இந்தி கூட்டணிக்கு வராதுன்னு எனக்கு வரை இட்ஸ் பை நிதிஷ் குமார் வெளியே வெளியனு இந்த மாதிரி ஆனால் டிஎம்கே எப்படின்னா எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் நாங்கள் போக மாட்டோம் ஏறி உட்காந்துட்டோம் சீட்டை பிடிச்சிட்டோம் நீங்க என்னதான் பண்ணாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தி கூட்டணி வரைக்கும் நாங்க மாதிரி இருக்காங்க ஏன்னா ஹிந்தியை வைத்து அரசியல் பேசியவர்கள் இன்னைக்கு நிதிஷ்குமார் அவர்கள் ஹிந்தி கிளாஸ் எடுத்து வாயை துறக்காம ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க ஸ்டாலின் அவர்களும் டிஆர் ஆர் அவர்களும் இன்னைக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் எங்கே கொண்டு நிறுத்த போறார்னா அப்பன் வீட்டு சொத்துன்னு நான் சொன்னது கரெக்டு தான் அதை நான் மாற்ற போகிறது இது பேட்டர்ன் அவருக்கு அடுத்த மூணு மாதம் கழிச்சு இதனுடைய விளைவை பார்ப்பேன் இதனுடைய விளைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ஸோ உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியை மூட்டை கட்டி கடலில் வீசணும்னு முடிவில் இருக்கார் இது எப்படின்னா இந்த வடிவேல் காமெடி வரும் ஒரு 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 கிளாக் உடஞ்சி போயிடும் ஒரு பெரிய கை பெரிய கடிகாரம் என்னடா உடைச்சிட்டீங்களா பாரு அண்ணே நானூறு வருஷம் அப்போ கடிகாரம் அண்ணே உடனே வடிவேல் சொல்லுவோம் அப்பா நான் கூட புதுசுன்னு நினைச்சேன் அப்படிங்க அந்த மாதிரி திமுக என்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சியை மொத்தமாக உதயநிதி ஸ்டாலின் இதை உடைத்து சுக்குநூரா பீஸ் பீஸா ஆக்கி இவர் கடல்ல எரிவதற்காக வந்திருக்கார் வடிவேல் காமெடி போல அதனால அவர் தொடர்ந்து சொல்லட்டும் அவர் சொல்வது தமிழக மக்களுக்கு நல்லது ஏன்னா திமுகங்கிற தீய சக்தியை அற்புதப்படுத்துவதற்கு நமக்கு இது ஒரு வாய்ப்பு மத்திய அரசு நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் நான் நான்கு சாதிகள் தானே இந்தியாவில் இருக்கு ஃபோர்காஸ்ட் நான்கு சாதி தான் நாங்கள் நம்புகிறோம் பெண்கள் சாதி ஏழைகள் சாதி இளைஞர்கள் சாதி விவசாயிகள் சாதி இந்த நான்கு சாதிகளுக்கு வேலை பார்க்குறோம் நான்கு சாதிகளுக்கு வேலை பார்க்குறோம் அதான் எங்களுடைய சாரி அண்ணா ஆ அதுதான் எங்களுடைய இலக்கண அது பிரைம் மினிஸ்டர் பல இடத்துல சொல்றார் வி பிலீவ் இன் ஃபோர் காஸ்ட் காஸ்ட் ஆஃப் உமன் காஸ்ட் ஆஃப் யூத் காஸ்ட் ஆஃப் ஃபார்மர்ஸ் காஸ்ட் ஆஃப் புவர் நான்கு சாதிகளுக்காகத்தான் நம்ம எல்லா திட்டங்களும் வருது இதுல புவர் என்கின்ற சாதி ஏழை என்கின்ற சாதி இருக்கக்கூடாது என்று ஆட்சி பண்ணுகின்றோம் அவர்கள் எல்லாம் முன்னேற்றி மேலே கொண்டு போயிடணும் அப்பர் மிடில் கிளாஸ் கொண்டு போயிடணும் மிச்சம் மூன்று சாதிகள் வாழ்க்கையிலே வளமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய ஆட்சி